பிலிப்பியர்கள் நிருபம் மூன்றாம் அதிகாரம் இருபதாவது வசனம். நம்முடைய குடியிருப்போ பரலோகத்தில் இருக்கிறது. அங்கே இருந்து கர்த்தராய் இருக்கிற JESUS CHRIST என்னும் இரட்சகர் வர எதிர்பார்த்து கொண்டிருக்கிறோம். ஆதி சபையாருடைய அனுபவம், ஆதி சபையாருடைய எதிர்பார்ப்பே இங்கு நமக்கு வேத வசனமாக வாசிக்கப்பட்டது. ஐயா, உங்க வீடு எங்க இருக்கு, நீங்க எங்க தங்கி இருக்கிறீங்க, உங்க குடியிருப்பு எங்க என்று கேட்டால் என்ன சொல்வோம்? வேறே மாநிலத்தை சேர்ந்தவர்களாக இருந்தால் எந்த மாநிலத்தை சேர்ந்தவர்களாக இருக்கிறார்களோ அந்த மாநிலத்தின் பெயரை சொல்லி, அந்த மாவட்டத்தின் பெயரை சொல்லி, அதன் பிறகு அந்த மாநகராட்சி, நகராட்சி, அந்த பர்டிகுலர் இடத்தை சொல்லி, இதுல இந்த தெருவில் என்னுடைய வீடு இருக்கு என்று சொல்லுவார்கள். ஆனால் இங்கே ஆதி சபையார் என்ன சொல்லுகிறார்கள்? எங்களுடைய குடியிருப்போ, நாங்கள் தங்கி இருக்கக்கூடிய இடமோ பரலோகத்துல இருக்கு. இந்த உலகத்தை அவங்க மையப்படுத்தவே இல்லை. எருசலேம்ல இந்த இடத்துல, இல்லை எபேசு சபையில இந்த இடத்துல, அப்படி எதுவுமே சொல்லலை. என்ன சொல்கிறார்கள்? எங்களுடைய குடியிருப்போ பரலோகத்துல இருக்கு. எபிரேயர்கள் நிருபம் பதினொன்று அதிகாரம் பதிமூன்றாவது வசனம் வாசிங்க. அவங்க என்ன சொல்றாங்க? இந்த உலகத்துல நாங்க ஒரு பர்டிகுலர் இடத்துல இருந்தாலும் கூட அந்த இடத்துல இருக்கக்கூடியதான வீடானாலும் சரி, பங்களாவானாலும் சரி, அதை நாங்க பெருசா எண்ணுறது இல்லை. இந்த உலகத்துல நாங்க எங்களை ஒரு பரதேசியாக எண்ணுகிறோம் என்று வாசிங்கள்.
இவர்கள் எல்லாரும் வாக்குத்தத்தம் பண்ணப்பட்டவைகளை அடையாமல் தூரத்திலே அவைகளை கண்டு நம்பி அணைத்து கொண்டு பூமியின் மேல் தங்களை அந்நியரும்
ம் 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 எப்படி காணல, ஆனா உண்டு என்பதை அதிக நிச்சயமாக நம்புகிறார்கள். அதனால என்ன, அந்த வாக்குத்தத்தங்களை, பரலோகம் உண்டு, பரிசுத்தமாக வாழுங்கள், பரிசுத்தமாக வாழுங்கள், ஆண்டவருக்கென்று வாழுங்கள், நீங்கள் ஏமாற்றப்பட்டு போவதில்லை, அதிக நிச்சயமாக பரலோகம் உண்டு என்கிறதான அந்த வாக்குத்தத்தத்தை இருக்க பிடித்து கொண்டு ம்
பரதேசிகள் என்று அறிக்கையிட்டு.
எப்படி சொல்றாங்க? பரதேசிகள். எல்லாரும் பரதேசிகளா ஆதி சபையில காணப்பட்டவங்க இல்ல. அவர்களுக்கு என்று வீடுகள் இருந்தது, குடும்பங்கள் இருந்தது, அவர்களுக்கு என்று எல்லாமே இருந்தது. ஆனா அவங்க அதுல பெருசா நாட்டம் வைக்கல. இன்னும் அந்த வீடை இன்னும் டெக்கரேட் பண்ணணும். சிலருக்கெல்லாம் பாத்தீங்கன்னா கார் வாங்குவாங்க, அந்த கார்ல செலவு பண்ணா அவங்களுக்கு ஆசையே தீர இன்னும் செலவு பண்ணிட்டே இருப்பாங்க. சிலவங்களை பாருங்க, வீடு வாங்குவாங்க, அந்த வீடு வாங்கின பிறகு அதுல டெக்கரேஷன் பண்ணி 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 பண்ணியே இருப்பாங்க. இன்டீரியர் டெக்கரேஷன்லாம் பண்ணிட்டே இருப்பாங்க, ஒரு திருப்தியே இருக்காது. ஆனா இங்க அவங்களுக்கு பாருங்க எல்லாமே இருக்கு. ஆனா அவங்க எப்படி தங்களை அறிக்கையிடுறார்கள்? தங்களை பரதேசிகள் என்றும் ம்
அந்நியரும் பரதேசிகளும் என்று அறிக்கையிட்டு விசுவாசத்தோடே மரித்தார்கள்.
ம் எப்படி விசுவாசம், அந்த விசுவாசம் தான் நம்மளுக்குள்ள இல்லை. எப்படிப்பட்ட விசுவாசம் நமக்கு வேணும்? இந்த உலகத்துல இன்னும் பொக்கிஷங்களை சேர்க்க வேண்டும், இன்னும் ஒரு பெரிய மாளிகை கட்ட வேண்டும், அல்லது பக்கத்து வீட்டுல உள்ளவங்களோட வீடு கொஞ்சம் அந்த மேல் மாடி கொஞ்சம் எழும்பிட்டு, அப்ப கண்டிப்பா என்ன மேல ஒரு ரூம் போட்டு அதுக்கு மேல ஆக்கிடணும். எக்காரணம் கொண்டும் அவருக்கு வீடு என் வீடை காட்டிலும் உயர்ந்திருக்க கூடாது.
இல்ல அவன் போட்டிருக்கிற பெயிண்ட் நல்லா இருக்கு, அப்ப என்ன திரும்ப இந்த பெயிண்ட் எல்லாம் மாத்தி அதை காட்டிலும் நல்ல பெயிண்ட். அப்போ நம்மளுடைய ஃபோக்கஸ், நம்மளுடைய குறிக்கோள் எங்க இருக்கு? இந்த உலகத்துல நான் நாலு பேர் மதிக்கத்தக்கவாறு இருக்கணும், அதுக்காகவே உழைக்கிறோம், இரவும் பகலும் உழைக்கிறோம், போதுங்கிற மனநிலையே இல்லை. ஆனா எப்படிப்பட்டவர்களா நாம் மாற வேண்டுமாம்? பரலோகத்தை வாஞ்சிக்கக்கூடிய ஜனங்களாக. எப்படிப்பட்டவர்களா இந்த உலகத்துல இருக்கணுமா? நான் அந்நியன். யாருக்கு அந்நியன்? இந்த உலகத்துக்கு அந்நியன். இந்த உலகத்துல இருக்க எல்லா இன்பங்களுக்கும் நான் அந்நியன். நான் எப்படி இருக்கணுமா? இந்த உலகத்துல ஒரு பரதேசிய போல. அவனுக்குன்னு ரொம்ப இருக்க ஒரு பேக் வச்சிருப்பாங்க, அப்படியே திரிவாங்க, கிடைக்க சாப்பிடுவாங்க, இருப்பாங்க. அப்படி வாழ சொல்லல. ஆனா என்ன, உங்களுக்கு இருக்கிறவைகளை நீங்க அப்படிப்பட்ட நோக்கத்தோட அனுபவிங்க. எல்லாம் இருக்கு, சாப்பிடுங்க, படுங்க, எல்லா காரியங்களும் செய்யுங்க. ஆனா என்ன, அதற்கு மேல உங்க உயிரையே வைக்காதுங்க. சிலவங்கெல்லாம் அதுக்கு மேல உயிரையே வச்சிருப்பாங்க. அதனாலதான் என்ன, திடீர்னு ஜப்தி ஆனாலோ கவர்மெண்ட் எடுத்துட்டு போனாலும் என்ன, உடனே செத்து போவாங்க, ஹார்ட் அட்டாக்ல போயிரும். காரணம் என்ன, அவங்க உயிரே அங்கதான் இருக்கும். ஆனா எப்படிப்பட்டவங்களை நாம் இருக்க அழைக்கப்பட்டிருக்கோம்? இந்த உலகத்துல அந்நியர்களாகும், பரதேசிகளாகும். இந்த உலக பொருட்களை அனுபவிக்க வேண்டும். அனுபவிக்கும் போது அவர்களுக்கு அவைகளுக்கு மேல அதிக நாட்டம் இல்லாதவர்களாக. எந்த நோக்கம் மாத்திரம் நமக்கு இருக்கணும்? இந்த மூச்சு போன எப்படியாவது பரலோகம் போனோம், பரலோகம் போனோம், அங்கிருந்து வரக்கூடியதான அந்த இயேசு கிறிஸ்துவோடு கூட நான் எடுத்துக்கொள்ளப்பட வேண்டும், அவரோடு கூட அங்கு இருக்க வேண்டும். எதனால அவங்களுக்கு அந்த ஒரு தாகம் இருக்கு? எதனால ஆதி சபையார் இப்ப இல்லை, இப்ப இல்லைன்னே சொல்லிடும். ஏதோ ஒரு சிலர்கிட்ட இருக்கும், எல்லார்கிட்டையும் இல்லை. எதுக்கு பிரயாசப்படுறோம்? உழைக்கணும், சம்பாத்தியம் பண்ணணும், உலகத்துல பெரிய லெவல்ல ஆயிரணும், அதுல பயங்கர சந்தோஷம். எத்தனை பேர் தான் பிள்ளைங்களை பரிசுத்தமா வழி நடத்தணும்னு இருக்கிறீங்க? எத்தனை பேர் தான் குடும்பம், மனைவி பிள்ளைங்க எல்லாம் எளிமையாட்டு இருக்கிறது போதுன்ற மனநிலையோடு சந்தோஷமாக தெய்வீக சமாதானத்தோடு பரிசுத்தமா இருக்க விரும்புறோம்? இல்லை, இப்ப அந்த மனநிலையே இல்லை. அடுத்தவன் கார் வாங்கிட்டான், இந்த விசுவாசிட்ட கார் இருக்கு, எனக்கு ஒரு கார் வேணும், கடன் வாங்குவாங்க. அப்ப கடத்தை பூர்த்தி செய்யறது நைட்டும் பகலும் வேலை. ஜெபம் உண்டா? கிடையாது. அப்ப உங்களுடைய வாழ்க்கையை நீங்க பார்க்கும்போது அங்க பரலோக ராஜ்யத்தை எதிர்பார்த்து ஜீவிக்கக்கூடிய ஒரு அனுபவம் இருக்கான்னா உங்களை நீங்களே கேளுங்க, பெரும்பாலும் இருக்காது, ஏதோ ஒரு சிலர்கிட்ட இருக்கும். ஆனா ஆதி சபையாரோட எண்ணங்களை பாருங்க, அவங்க எப்படிப்பட்டவங்களா இருந்தாங்க? இந்த உலகத்துல தங்களை ஒரு அந்நியன், நான் இந்த உலகத்துல அந்நியன், என்னுடைய குடியிருப்பு, நான் தங்கி இருக்கக்கூடிய இடம் பரலோகம், அதான் என் வீடு, அங்கதான் எனக்கு மாளிகை இருக்கு, அங்க எனக்கு அழகாக அலங்கரிக்கப்பட்ட அறைகள் இருக்கு, நான் அங்க தேவனை முகமுகமாய் காண்பேன், அங்கே நித்திய காலம் மகிழ்ச்சியோடு இருப்பேன். அவர்களுக்கு பரலோகம் எப்படி இருக்குங்கிறத அதிகமாகவே கற்பனை பண்ணி அதிகமாகவே அதை என்ன உணர்ந்ததுனால அதை அதிகமாக வாஞ்சித்தார்கள். எபிரேயர்கள் நிருபம் பதினொன்னாம் அதிகாரம் பதினாறாவது வசனம் வாசிங்க.
அதையல்ல, அதிலும் மேன்மையான பரமதேசத்தை விரும்பினார்கள்.
ம் போதும், புரிஞ்சுக்கிடுங்க. நான் பரலோகத்தை பார்த்தவன் கிடையாது.
ஆனா பரலோகம் நீங்க நினைக்கிறது மாதிரி இல்லை, அது இன்னும் மேன்மையானது, இன்னும் மகிமை நிறைந்தது, இன்னும் விசேஷமானது, இன்னும் ஆச்சரியப்படத்தக்கது, இன்னும் பிரமிக்கப்படத்தக்கது என்றதான ஒரு எண்ணத்தை, ஒரு காரியத்தை உங்களுடைய இருதயத்துல போடுறது என்னுடைய நோக்கம். அதன் மூலம் என்ன, நீங்க அதிகமாக பரலோகத்தை வாஞ்சிக்கணும், அதிகமாக பரலோகத்தின் மீது ஒரு தாகம் உடையவர்களாக இருந்து உங்களுடைய வாழ்க்கை இப்ப இருக்கிறதுல இருந்து டக்குன்னு இனி ஒரு மாற்றம் அடையணும். இதுதான் என்னுடைய நோக்கம். இங்க என்ன சொல்லப்பட்டிருக்கு மறுபடியும் வாசிங்க.
அதையல்ல, அதிலும் மேன்மையான பரமதேசத்தையே விரும்பினார்கள்.
ம். பரலோக ராஜ்யத்தை தேசம் என்று சொல்லுகிறார்கள். என்ன சொல்றாங்க? அதை யதார்த்தமாக அறிந்த பரிசுத்தவான்கள், தேவ ஆவினால நிறைக்கப்பட்ட ஜனங்கள், பரமதேசம். வேதத்திலே ஒரு காரியத்திற்கு அல்லது ஒரு பொருளுக்கு அல்லது ஒன்றுக்கு ஒரு காரியத்தை ஒப்பிட்டு சொல்வார்களே, ஆனால் அதிலே அநேக காரியங்கள் உள்ளடங்கி இருக்கும். India வை ஒரு தேசம் என்று அல்லது அமெரிக்காவை ஒரு தேசம் என்று சொல்லுவோமே ஆனால், ஒரு தேசமாக ஒரு இடம் மாற வேண்டுமே ஆனால் அதற்கு அநேக காரியங்கள் தேவைப்படுகிறது. அப்படியானால் பரம் பரலோக ராஜ்யத்தை, பரலோகத்தை பரம தேசம் என்று சொல்லும் போது, ஒருவேளை இங்கே இருக்கிறது மாதிரி அங்கே இல்லாமல் இருந்தாலும் இங்கே இருக்கிறவைகளை காட்டிலும் விசேஷமானவைகள் அங்கே இருக்கும். அல்லேலூயா ஸ்தோத்திரம், அல்லேலூயா ஸ்தோத்திரம். மிகவும் விசேஷமான காரியங்கள் அங்கே இருக்கும். India வை விட்டு போக நமக்கு விருப்பம் இல்லை. எவ்வளவுதான் நோயும் வியாதி இருந்தாலும் இந்த உலகத்துல இன்னும் வாழணும், இன்னும் வாழணும்னு சொல்லி விரும்புறோம். அப்படியானால் பரலோக ராஜ்யத்துல நித்திய நித்தியம் காலம் வாழக்கூடிய நமக்கு சலிப்பே இல்லாதவண்ணம் அந்த நாட்டை, அந்த தேசத்தை ஆண்டவர் எப்படி வச்சிருப்பாரு? மிகவும் விசேஷமாக வைத்திருப்பார். எபிரேயர் நிருபம் பதிமூன்று அதிகாரம் பதினான்காவது வசனம் வாசிங்க.
நிலையான நகரம் நமக்கு இங்கே இல்லை, வரப்போகிறதே நாடி தேடுகிறோம்.
ம் என்ன சொல்லப்பட்டிருக்கு? வேதம் என்ன சொல்லுது? பரலோக ராஜ்யத்தை ஒரு நிலையான நகரம். ஏன் கிராமம்னு சொல்லல? நீங்க இப்படிலாம் யோசிக்க மாட்டீங்க, அப்படிதானே? ஏன் கிராமம்னு சொல்லல? கிராமத்தை காட்டிலும் எல்லா காரியங்களும் மச் டெவலப்டும்பாங்க. நல்லா என்னது, அதாவது நிறைய நவீனமயமாக்கப்பட்டதான் நகரம். அடுக்குமாடி கெட்டிடங்கள் இருக்கும். கிராமத்தை கா- மக்கள் இப்ப என்ன செய்யறாங்க? எல்லாருமே கிராமத்துல இருக்கிறவங்க எங்க போறாங்க? சிட்டிக்கு போறாங்க. சிட்டில இருக்கிறவங்க என்ன செய்யறாங்க? நிறைய பலதரப்பட்ட ஜனங்கள் இருக்கக்கூடிய இடங்களுக்கு போறாங்க. அங்க இருக்கிறவங்க என்ன செய்யறாங்க? வெளிநாடுகளுக்கு போறாங்க. இங்க இருந்து வெளிநாடுகளுக்கு போறவங்க எங்க போறாங்க? இந்த India தேசத்தை காட்டிலும் அதிகமா டெவலப்டான வெஸ்டர்ன் கண்ட்ரிக்கு போறாங்க. அப்போ இங்க நிலையான நகரம், கிராமம்னு சொல்லல, கிராமங்களை காட்டிலும் ரொம்ப விசேஷமா இருக்கும், கொஞ்சம் டெவலப்டா இருக்கும், நிறைய நவீனமயமான காரியங்கள் இருக்கும். அதாவது அப்டேஷன் பாங்க, ப்ரெசண்டா உள்ள காரியங்களுக்கெல்லாம் அங்கே இருக்கும். இங்கன்னா பின்ன அஞ்சு வருஷம் ஆகும், இங்கன்னா இன்னும் பத்து வருஷம் ஆகும் அந்த காரியங்கள் இங்க வர்றதுக்கு.
பரலோக ராஜ்யத்தை எப்படி சொல்லப்பட்டிருக்கு? நகரம் என்றும் அது நிலையான நகரம் என்று. அப்ப நீங்களே கற்பனை பண்ணி பாருங்க, நீங்க போய் இருக்கக்கூடிய இடம் எவ்வளவு விசேஷமானது என்று. யோவான் சுவிசேஷம் பதினான்காவது அதிகாரம் இரண்டாவது வசனம் வாசிங்க.
என் பிதாவின் வீட்டில் அநேக வாசஸ்தலங்கள் உண்டு.
தேவன் பரலோக ராஜ்யத்திலே இருக்கிறார். அவர் இருக்கக்கூடியதான அந்த இடத்திலே எப்படி இருக்குதாம்? அநேக வாசஸ்தலங்கள், அநேக தங்கும் இடங்கள், அநேக தங்கும் அறைகள், மாளிகை இருக்கு. அங்க என்ன இருக்கு? மாளிகை இருக்கு. மாளிகையில் இருக்கக்கூடிய அறைகள் எப்படி சும்மா வெறும் ரெண்டு ரூம் மட்டும் இருக்குமா? இருக்க. அப்போ ஒரு மாளிகையில் இருக்கக்கூடிய அறைகள் எப்படி அழகாக அது அலங்கரிக்கப்பட்டிருக்கும். ஹோட்டலுக்கு போனவங்களுக்கு தெரியும், three star hotel, five star hotel போனவங்களுக்கு தெரியும். அப்போ ஒவ்வொரு அறைகளும் ரொம்ப கற்பனை திறனோடு விலை மதிக்க முடியாத பொருட்களை வச்சு அங்க அழகாக அலங்கரிச்சிருப்பாங்க. பரலோக ராஜ்யத்துல வீடு இருக்கு, மாளிகை இருக்கு. அப்ப வீடு என்று சொல்லும் போது அறைகள் இருக்கணும். அறைகள் எப்படி இருக்கும்? அழகாக அலங்கரிக்கப்பட்டதா இருக்கும். அதுக்கு மேல நீங்களே என்ன செய்யுங்க, பரிசுத்த ஆவியான துணை கொண்டு யோசித்துக்கிடுங்க. பரலோக ராஜ்யங்கிறது ரொம்ப விசேஷமானது. எத்தனை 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 வருஷம் நீங்க இருக்கும் போதும் சலிப்பு இருக்காது. வீடு இருக்குன்னு சொல்லும் போது அப்ப இரவும் பகலும் ஆராதிக்கும் போது நீங்க எப்பவும் அங்க இருப்பீங்களா? இருக்க மாட்டீங்க. நிறைய காரியங்கள், ரகசியங்கள், நிறைய காரியம். ஆனா அங்க ஆராதனை தடைபடுமா? தடைபடாது. ஏன்னா திரள் கூட்டமான ஜனங்கள் இருக்க கண்டேன்னு சொல்லப்பட்டு. அப்படியானா ஆராதனை நடந்து கொண்டு இருக்கும், அங்க அநேக காரியங்களும் நடந்து கொண்டே இருக்கும். வெளிப்படுத்தின விசேஷத்துல ஏழு சபைக்கு ஜெயங்கொள்ளுகிறவனுக்கு, ஜெயங்கொள்ளுகிறவனுக்கு, முடிவு பரியந்தம் நிலை நிற்கிறவனுக்கு, இரட்சிப்பை முடிவு பரியந்தம் வைத்து காப்பாத்துகிறவனுக்கு அப்படின்னு சொல்லி நிறைய வாக்கு தத்தங்கள் இருக்கு. ஆண்டவருடைய காரியங்களே வேற. எப்படி நம்ம இப்போ குழந்தைகள்கிட்ட சொல்றோமோ, பரிசுத்த வேத பாடத்துல நூத்துக்கு நூறு மார்க் எடுத்தேன்னா உனக்கு நான் ஒரு சைக்கிள் வாங்கி தரேன், இல்ல டுவெல்த்ல இந்த மாதிரி மார்க் எடுத்தேன்னா உனக்கு பைக் வாங்கி தரேன்னு சொல்லி அந்த ஆசையை தூண்டுவாங்களோ, அதே போன்றுதான் தேவனாகிய கர்த்தரும் நமக்குள் இருக்கக்கூடியதான சோர்ந்து போயிருக்கக்கூடியதான அந்த ஆவியை உற்சாகப்படுத்துறதுக்காக என்ன செய்யறாரு? ஏன் இந்த உலகத்துல உனக்கு போராட்டம் உண்டு, மரணமே உனக்கு நேரிடலாம், ஆனா முடிவு பரியந்தம் நிலை நில்லு நிலை நில்லுன்னு சொல்லிட்டு அதுக்கு பிறகு சில காரியங்களை வாக்குத்தத்தம் பண்ணியிருக்கிறார். வெளிப்படுத்தின விசேஷம் மூன்றாம் அதிகாரம் ஐந்தாவது வசனம் வாசிங்க.
ஜெயங்கொள்கிறவன் எவனோ அவனுக்கு வெண்வஸ்திரம் தரிப்பிக்கப்படும்.
ம்
ஜீவ புஸ்தகத்திலிருந்து அவனுடைய நாமத்தை நான் கிறுக்கி போடாமல் என் பிதா முன்பாகவும் அவருடைய தூதர் முன்பாகவும் அவன் நாமத்தை அறிக்கையிடுவேன்.
ம் பாருங்கள், இங்க ரெண்டு காரியம் இருக்கு. சர்தை சபை தூதனுக்கு எழுதக்கூடிய காரியத்துல என்ன இருக்கு? ஜெயம் கொள்ளுகிறவன். இந்த உலகம் எனக்கு வேண்டாம், ஆசை எனக்கு வேண்டாம், இச்சைகள் எனக்கு வேண்டாம், என் தேவன் எனக்கு போதும்னு சொல்லி உலகத்தின் பார்வையில் அவன் முட்டாளா இருப்பான். ஆனா ஆண்டவரேன்னு சொல்லி ஓடுறானே, அவனுக்கு என்ன வச்சிருக்கிறான்? வெண் வஸ்திரம்.
நான் இதை ஏன் இடையில இருந்தெல்லாம் எடுக்கிறேன்னா கடைசி சொல்லுவேன், அழகா ஒரு ரிசப்ஷனுக்கு எப்படி இருக்குமோ அப்படியே ஆண்டவர் செய்திருக்கிறார். இங்க என்ன, முதல்ல அந்த மனுஷனை ரட்சிக்கப்பட்டதான நிலை நிற்கக்கூடியதான முடிவு பரியந்தம் நிலை நிற்கக்கூடியதான மனுஷனை ஆண்டவர் அழகாக ஒருக்குகிறார், அலங்கரிக்கிறார். முதல்ல என்ன செய்றாரு? வெண் வஸ்திரம் தரிக்கிறார். அந்த வெண் வஸ்திரம் நம்ம போட்டுக்க வெண்மையா இருக்குமா? இல்ல, இதை காட்டிலும் மிகவும் பிரகாசமானது. மறையில ஆண்டவராக JESUS CHRIST மறுரூப மலையில இருக்கும்போது பிரகாசமான வெண் வஸ்திரம் தரித்தவராக, அது என்ன, பனியை காட்டிலும் ரொம்ப வெண்மையா இருக்கும், பிரகாசமா இருக்கும். அப்படிப்பட்டதான மெல்லிய வெண் வஸ்திரத்தை நமக்கு உடுத்தப்படும். அடுத்தது என்ன, திரள் கூட்டமான தூதர்கள் மத்தியில, திரள் கூட்டமான அந்த பரிசுத்தவான்கள் மத்தியில உங்களுடைய பெயரை சொல்லி அழைக்கிறது, அது எவ்வளவு விசேஷமா இருக்கும் பாருங்க. அப்போ பரலோக ராஜ்யத்துல எத்தனை எத்தனை கோடி ஜனங்கள் இருந்தாலும் அங்க ஒரு பெரிய ஒரு விழா இருக்கு. அங்க எப்படி இருக்கும்? வெண் வஸ்திரம் தரிக்கப்படுவீங்க. தரிக்கப்பட்ட பிறகு அவ்வளவு கோடி ஜனங்களுக்கு முன்னாடியும் உங்க பேரை மட்டும் சொல்லி கூப்பிடுவாங்க. திரளான ஜனங்கள் மத்தியில அங்க ஒரு ஆயிரம், அதாவது நூறு கோடி ஜனங்களா எத்தனை கோடின்னு தெரியாது, அவ்வளோ ஜனங்கள் மத்தியிலையும் நீங்க இருக்கும்போது உங்களை மட்டும் பேர் சொல்லி ஆண்டவர் என்ன செய்வாரு? வெண் வஸ்திரம் தரித்து கூப்பிடுவார். அதுக்கப்புறம் அடுத்த நபர்ல. அப்ப இது எவ்வளவு மகிமையா இருக்குன்னு பாருங்க. பரலோக ராஜ்யங்கிறது நீங்க கற்பனை பண்ணி அதாவது சொல்லி அறிவிக்க முடியாத சந்தோஷங்கள் மாத்திரம் நிறைந்த ஒரு இடம். வெளிப்படுத்தின விசேஷம் ரெண்டாவது அதிகாரம் பத்தாவது வசனத்தின் கடைசி பாகம் வாசிங்க.
மரண பரியந்தம் உண்மையாயிரு,
என்ன சொல்லப்பட்டிருக்கு? மரண பரியந்தம் உண்மையாயிரு. ஏன் உனக்கு மரணம் உண்டு, பிடிச்சி ஜெயில போட்டுருவாங்க, பத்து நாளுன்னா நீ பத்து நாளையில கொல்லப்பட்டு போவா, சரிதான். ஆனா மரண பரியந்தம் எப்படி இரு? உண்மையாயிரு. ம்
அப்பொழுது ஜீவ கிரீடத்தை உனக்கு தருவேன்.
என்ன சொல்றாரு? ஜீவ கிரீடத்தை. அதாவது இந்த சிமிர்னா சபைக்கு என்ன சொல்றாரு ஆண்டவர்? சோர்ந்து போகாத, இந்த உலகத்துல உன்னை ஒரு மனுஷன் மாதிரியே மதிக்க மாட்டாங்க, நாய் போல என்ன செய்வாங்க, பிடிப்பாங்க, ஜெயில போடுவாங்க, கொல்லுவாங்க, கேட்க யாரும் கிடையாது, இப்படியெல்லாம் கஷ்டப்படுவீங்க. ஆனா சோர்ந்து போகாத, நான் உனக்கு ஒரு பாக்கியம் வச்சிருக்கேன். என்ன பாக்கியம்? ஜீவ கிரீடம். அப்போ முதல்ல பாருங்க, ஒரு விழா மாதிரியே இருக்கும். வெண் வஸ்திரம் தெரிவிக்கப்படுது, திரள் கூட்டமான ஜனங்கள் மத்தியில அவருக்கு பேர் என்ன பேருன்னு சொல்லி பேர் சொல்லி அழைக்கிறாங்க. அடுத்து என்ன செய்றாங்க? கிரீடத்தை தலையில சூட்டுறாங்க. நம்ம யாரு? பரதேசிகள். நம்ம யாரு? ஆண்டவருக்கு முன்னாடி நிக்கவே தகுதி இல்லாத ஜனங்க. நம்மள ஆண்டவர் பரலோகத்துல எவ்வளவு மகிமைப்படுத்துறாருங்கிறத பாருங்க, எவ்வளவு மகிமைப்படுத்துறாருங்க பாருங்க. தலையில கிரீடம் சூட்டப்படுது. அப்ப அது எவ்வளவு விசேஷமா இருக்கும். வெளிப்படுத்தின விசேஷம் மூன்றாம் அதிகாரம் இருபத்தி ஒன்னாவது வசனம் வாசிங்க.
நான் ஜெயங்கொண்டு என் பிதாவினுடைய சிங்காசனத்தில் அவரோடே கூட உட்கார்ந்தது போல ஜெயங்கொள்கிறவன் எவனோ அவனும் என்னுடைய சிங்காசனத்தில் என்னோடே கூட உட்காரும்படி அருள் செய்வேன்.
ம் பாருங்கள், இங்கே லவோதிக்கியா ச-, சபைக்கு ஆண்டவர் என்ன சொல்றாரு? சிங்காசனம். அப்ப ஜெயம் பெற்றவங்களுக்கு என்ன இருக்கு? சிங்காசனம். பன்னிரெண்டு அப்போஸ், இந்த மூப்பர்கள் பன்னிரெண்டு அப்போஸ்தலர் இவங்க தான் இருப்பாங்க. வேதம் சொல்லுது, நீங்கள் ஜெயம் கொள்ளுவீர்களே ஆனால் உலகத்தை ஜெயித்து, பாவத்தை ஜெயித்து, மரணத்தை ஜெயித்து, சாத்தானை ஜெயித்து, ஆண்டவரே நீர் போதும்னு இந்த உலகத்துல ஏச்சம் பேச்சம் கேட்டு வாழ்வீர்களே ஆனா உங்களுக்கு என்ன இருக்கு? சிங்காசனம் இருக்கு. வெளிப்படுத்தின விசேஷம் ஒன்றாவது அதிகாரம் ஆறாவது வசனம் வாசிங்க. வெளிப்படுத்தின விசேஷம் ஒன்றாவது அதிகாரம் ஆறாவது வசனம்.
நம்மிடத்தில் அன்பு கூர்ந்து தமது இரத்தத்தினாலே நம்முடைய பாவங்களற நம்மை கழுவி தம்முடைய பிதாவாகிய தேவனுக்கு முன்பாக நம்மை ராஜாக்களும் ஆசாரியர்களும் ஆக்கின அவருக்கு.
ம் ம் போதும். இங்க என்ன? நம்மளை ராஜாக்களும் ஆசாரியர். அப்ப இரவும் பகலும் ஆராதனை செய்யும் போது ஆசாரியர்களா இருப்போம், சிங்காசனத்திலும் இருப்போம். சும்மா அங்க மட்டும் வீணையை வாசித்துட்டு பாயிட்டே இருப்போம் இல்ல, மோசேக்கு பாட்டை பாயிட்டு இருப்போம் இல்ல. அங்க அநேக காரியங்கள் ரகசியம். அதுவும் தடைபடுமா? அதுவும் தடைபடாது. இது தடைபடுமா? இதுவும் தடைபடாது. எப்படி நடக்கும்? அங்க போன பிறகுதான் உங்களுக்கும் தெரியும், எனக்கும் தெரியும். ஆண்டவர் நம்மளை எப்படி வச்சிருக்கார்? ராஜாக்களா வச்சிருக்கிறார், ஆசாரியரா வச்சிருக்கிறார். அப்போ ஒரு ராஜ வஸ்திரத்தோட, அதாவது வெண் வஸ்திரத்தோட பேர் அறிவிக்கப்பட்டு தலையில கிரீடத்தோடு எங்க வைக்கப்படுகிறாங்க? சிங்காசனத்தில் நம்ம அமர்த்தப்படுகிறோம். ஏன்னா வேதம் என்ன சொல்லுது? இந்த உலகத்துல நமக்கு ஆளுகையும் உண்டு. அதுக்கு முன்னாடி ஒரு காரியம் சொல்றேன். நீங்க நினைப்பீங்க, நானும் ராஜாவா சிங்காசனத்துல இருப்பேனா என்று ஒரு கற்பனை வரலாம். ஒரு ஊர்ல ஒரு மனுஷன் இருந்தான். அந்த மனுஷனை குடும்பத்துல உள்ள எல்லாருமே வெறுத்தாங்க. ஏன்னா அவன் செய்யறது எல்லாமே தோல்வி, அவனுக்கு வாழ்க்கையில எப்பவுமே தரித்திரம், ஆம், பிரயோஜனம் இல்லாதவன், சபிக்கப்பட்டவன், ஏ, நீ என்ன செய்தாலும் பிரயோஜனம் கிடையாது, இருந்து என்னத்துக்குன்னு வர சொல்லிடுவாங்க. அந்த மனுஷன் நாள் போக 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 வாழ்க்கையில ரொம்ப விரக்தியாவி அவன் தற்கொலை பண்ணணும்னு ஒரு எண்ணம் வந்து போயிடுச்சு. தற்கொலை பண்ணணும்னு எண்ணம் வந்ததுனால அப்படியே நடந்து போயிட்டு இருக்கான். அதாவது எங்கேயாவது போய் தன்னை உயிரை கொன்னு கொ-, எடுத்துக்கிடணும்னு அப்படி நடந்து போயிட்டு இருக்கும்போது ஒரு துறவியை பார்க்கறான். அப்ப அந்த துறவியை பார்த்து கேட்கறான், எல்லாருமே என்னை வெறுக்கிறாங்க, நான் இருந்து பிரயோஜனம் இல்லைன்னு சொல்றாங்க, நான் சாகலான்னு இருக்கிறேன். அப்ப அந்த துறவி என்ன செய்யறாரு? கையில இருக்கக்கூடியதான ஒரு நீல நிற கண்ணாடியை கையில கொடுக்கிறாரு. கொடுத்துட்டு ஒரு கண்டிஷனை சொல்றாரு, எக்காரணம் கொண்டும் இதை நீ என்ன செய்யக்கூடாது, வித்துடக்கூடாது. ஆனா இதுக்கு மதிப்பை நீ சின்ன வியாபாரிகளிடத்திலிருந்து பெரிய வியாபாரிகள் வர இடத்திலும் கேட்டு விட்டு என்கிட்ட வந்து சொல்லணும், ஆனா யார்கிட்டையும் வித்துறாத. சரி துறவின்னு சொல்லிட்டு இந்த மனுஷன் அந்த நீல நிற கண்ணாடியை வாங்கிட்டு என்ன செய்யறான், மக்கள் இருக்கக்கூடிய இடத்துக்கு போறான். ஒரு சந்தை மார்க்கெட்டை பாக்குறான். மார்க்கெட்ல காய்கறி வியாபாரம் விற்கக்கூடியவங்ககிட்ட போய் சொல்றான், ஒரு மனுஷன் வித்துட்டு இருக்கிறான், அவன்கிட்ட போய் இதை காட்டுறான். இதுக்கு விலை எவ்வளோ? அவன் சொல்றான், எனக்கு ரெண்டு சின்ன பிள்ளைங்க இருக்கு, இது நீல கலர்ல அழகா இருக்கிறதுனால என் பிள்ளைங்க விளையாடுறதுக்கு ரொம்ப நல்லா இருக்கும், ரெண்டு கிலோ தக்காளிக்கு இது சமமா இருக்கும் அப்படியான்னு கேட்டுட்டு போறான். அடுத்த போயிட்டு இருக்கும்போது ஒரு ரியல் எஸ்டேட், அதாவது இந்த இடங்களை வாங்கி விற்பாங்களோ அந்த நபரை பார்க்குறான். அப்போ அவன்கிட்ட சொல்றான், இந்த நீல நிற கண்ணாடிக்கு மதிப்பு எவ்வளவு இருக்கும்? அப்போ அவன் சொல்றான், என்கிட்ட நிறைய டாக்குமெண்ட்ஸ், பத்திரங்கள், ஃபைல்ஸ்லாம் இருக்கு, அதுக்கு மேலே எடை, அதாவது அந்த பேப்பர் பறக்காம இருக்கக்கூடியதான வெயிட்டாக நான் வைக்கலாம், பார்க்கவும் அழகா நீல நிறத்துல இருக்கிறதுனால வைக்கலாம், அதனால இதுக்கு மதிப்பு ஒரு இரநூறு ரூபான்னு சொல்றான். சரின்னு சொல்லிட்டு அப்படியே நடந்து போயிட்டு இருக்கும்போது ஒரு தங்க கடை வருது. தங்க கடையில போய் இதுக்கு மதிப்பு எவ்வளோன்னு அப்ப அந்த மனுஷன் அப்படியே பார்த்துட்டு வெட்டி வெட்டி ஒளி ஒளி வருது இந்த கல்லுல இருந்து, அப்ப ஏதோ மதிப்பு இருக்கலாம், ஒரு ரெண்டு லட்ச ரூபா நான் தரலாம் தாண்டி. அப்ப அவன் அப்படி வாங்கிட்டு போயிடுறான். கொஞ்ச தூரம் போயிட்டு இருக்கும்போது ஒரு வைர கடையை பார்க்கறான். வைர கடையை பார்த்த பிறகு அங்க போய் இதுக்கு மதிப்பு என்னன்னு கேட்கிறான். அந்த மனுஷன் பார்த்துட்டு ஷாக் ஆகுறான். ஏன்னா இது ரூபி மாணிக்கம் என்று சொல்லுவாங்களாம். உலகத்துல இது கிடையாது, ஏதாவது ஒரு நபர் ரெண்டு நபர்கிட்ட மட்டும்தான் இருக்குமா, இதுக்கு மதிப்பே கிடையாது, பல கோடி பல கோடி மதிப்பு இருக்கும்னு சொல்றோம். திரும்ப போய் அந்த துறவி கையில கொடுத்து இதெல்லாம் சொல்லும்போது துறவி சொல்றாரு, உலகத்துல உள்ள மக்கள் உங்க ஒவ்வொருவரையும் உலக பிரகாரமாய் பார்த்து என்ன சொல்லுவாங்க, நீ பாவம், ஏழை, ஒரு வண்டி வாங்க வக்கு கிடையாது, ஒரு குடும்பத்தை நடத்த போக்கு கிடையாது, நீ தரித்திரம், இப்படியெல்லாம் சொல்லுவாங்க. ஆனா உன்னை உருவாக்குன தேவனுக்கு முன்பாக நீ எப்படிப்பட்டவனாயிருக்கிறா, ரொம்ப விசேஷமானவன், விலை மதிக்க முடியாதவன். இந்த கதையை நான் ஏன் இங்க சொல்ல வரேன்னா, நான் முதல்ல என்ன சொன்னேன், வெண் வஸ்திரம்னு சொன்னேன். அடுத்து என்ன சொன்னேன், எல்லாருக்கும் மத்தியிலும் பேர் சொல்லி கூப்பிடுவாங்க. அடுத்து என்ன சொன்னேன், கிரீடம் வைப்பாங்க. அடுத்து என்ன சொன்னேன், சிங்காசனம். ஆனா எத்தனை பேருக்கு இதுக்கு மேல நம்பிக்கை இருந்திருக்கும்? இருந்திருக்குமா? சொல்றேன், அநேகருக்குள்ள இருக்காது. உண்மைதானே? ஏதோ சுவிசேஷம் கேட்போம், ஆனா எத்தனை பேருக்குள்ள ஒரு உறுதி, நிச்சயமா எனக்கு இந்த வஸ்திரம் மாதிரி என் தேவன் கைவேலை இல்லாமல் செய்த வெண் வஸ்திரம் கிடைச்சிருக்கும், என் தேவனே திரள் கூட்டமான ஜனங்களுக்கு முன்பாக என் பேரை சொல்லி கூப்பிடுவாரு, என் தேவனே எனக்கு என்ன செய்வாரு, கிரீடத்தை வைப்பாரு, என் தேவனே இதான் உனக்குன்னு வைக்கப்பட்ட சிங்காசனம்னு சொல்லி உன்னை வைப்பாருன்னு சொல்லி நம்பிக்கை எத்தனை பேருக்கு இருக்கும்? இருக்கா. என்னதான் சொன்னாலும் சும்மா இருப்போம். அப்படி அந்த ஒரு காரணத்துக்கான இந்த கதையை சொன்னேன். ஏன்னா உங்களாலே உங்களுக்கென்று ஆயத்தமாக்கி வைக்கப்பட்டிருக்கதான அந்த ஆசீர்வாதங்களை நம்ப முடியல. அதை நம்ப முடியாம, அதை விசுவாசிக்க முடியாம இருக்கிறதுனாலதான் உங்களோட உயிருக்குள்ள ஒரு ஜீவன், அது உங்களுக்கு உங்களுக்குள்ள ஒரு ஆவி, உங்களுக்குள்ள ஒரு ஜீவன் இல்லை, உங்க ஆத்மாக்குள்ள ஒரு பலன் இல்லை. நான் ஆண்டவருக்கு நீ வாழணும், பரலோகத்தை விரும்பணுங்கிறதான ஒரு எண்ணம் உங்களுக்குள்ள இல்லை. காரணம் என்ன? நான் இவ்வளவு சொன்னதை கூட உங்களால நம்ப முடியலையே. வேதத்திலிருந்து தான் சொன்னேன்.
அப்ப நீங்களும் எப்படிதான் இருக்கிறீங்க? கையில விலை மதிக்க முடியாத ஒரு பொருளை வச்சுட்டும் தன்னை ரொம்ப அற்பமா எண்ணக்கூடியவங்க. ஆனா இன்னையிலிருந்து மாறிடுங்க. இந்த உலகத்துல நீங்க தரித்திரரா இருக்கு, உலகத்துல நீங்க போதும் என்கிற மனநிலையோட வாழுங்க. அநேக விசுவாசி கீழே விழ காரணம் என்ன தெரியுமா? போதுங்கிற மனநிலை இல்லை. ஆ வா வான்னு சொல்லிட்டு இன்னும் வேணாம் இன்னும் வேணாம்னு சொல்லி பிரயாசப்படுறீங்க, ஜெபத்தை கோட்டை விட்டுறீங்க, தொலைஞ்சு போறீங்க. இங்க தேவன் நமக்கு இவ்வளவு பாக்கியத்தை ஆயத்தமாக்கி வைத்திருக்கார். வெளிப்படுத்தின விசேஷம் ரெண்டாம் அதிகாரம் இருபத்தி ஆறாவது வசனம் வாசிங்க. வெளிப்படுத்தின விசேஷம் ரெண்டாம் அதிகாரம் இருபத்தி ஆறாவது வசனம்.
ஜெயங்கொண்டு முடிவு பரியந்தம் என் கிரியைகளை கை கொள்கிறவனவனோ அவனுக்கு நான் என் பிதாவினிடத்தில் அதிகாரம் பெற்றது போல ஜாதிகள் மேல் அதிகாரம் கொடுப்பேன்.
ம் என்ன சொல்லப்பட்டிருக்கு இந்த தியத்தீரா சபையில? என்ன சொல்ல சொல்லியிருக்கிறாரு? நீங்கள் ஜெயம் கொள்வீர்களே ஆனால் உங்களுக்கு ஆளுகை உண்டு. அப்ப அங்க என்ன உண்டு? உங்களுக்கு ஆளுகை உண்டு. ரெண்டு தீமோத்தேயு ரெண்டாம் அதிகாரம் பன்னிரெண்டாம் வசனம் வாசிங்க. நீங்கள் பாடுகள் படுவீர்களே ஆனால் நீங்க என்ன?
அவரோ அவரோட கூட பாடுகளை சகித்தோமானால்
ம் இந்த உலகத்துல கஷ்டம் உண்டு. கிறிஸ்தவ வாழ்க்கைங்கிறது சுகபோகமா வாழ்ந்துட்டு மேல போறது இல்ல. இந்த உலகத்துல ஏதேனும் கஷ்டங்கள் அந்த வழியிலேயே நமக்கு வந்துட்டே இருக்கும். அவரோடு கூட பாடுகளை சகித்தோமே ஆனால், பாடுகள்னு அர்த்தம் தெரியும்ல, அது ரொம்ப கஷ்டமான ஒன்று. பாடுகளை சகித்தோமே ஆனால் ம்
அவரோட கூட ஆளுகையும் செய்வோம்.
பாருங்க, அப்போ பரலோக ராஜ்யத்துல ஆளுகை உண்டு. வெளிப்படுத்தின விசேஷம் ரெண்டாவது அதிகாரம் பதினேழாவது வசனம் வாசிங்க.
ஆவியானவர் சபைகளுக்கு சொல்லுகிறதை காதுள்ளவன் கேட்க கடவன்.
ம்
ஜெயங்கொள்கிறவனுக்கு நான் மறைவான மன்னாவை புசிக்க கொடுத்து அவனுக்கு வெண்மையான குறிக்கல்லையும் அந்த கல்லின் மேல் எழுதப்பட்டதும் அதை பெறுகிறவனே அன்றி வேறொருவனும் அறியக்கூடாதுமாகிய புதிய நாமத்தையும் கொடுப்பேன் என்றெழுது.
ம் பாருங்கள், பெர்கமோ சபைக்கு சொல்லும்போது என்ன சொல்றாரு? அங்க பசி இருக்காதுன்னு சொல்லி கவலைப்படாதீங்க. அங்க என்ன இருக்குமா? மறைவான மன்னா. மன்னா தூதர்களுடைய ஆகாரம் அங்க இருக்கும். விருப்பம் இருந்தா நீங்க சாப்பிட்டுக்கிடலாம். அது போக வெண்மையான ஒரு குறிக்கல் இருக்கும், அதுல பேர் எழுதப்பட்டிருக்குமா. அடுத்து வெளிப்படுத்தின விசேஷம் ரெண்டாவது அதிகாரம் ஏழாம் வசனம் வாசிங்க.
ஆவியானவர் சபைகளுக்கு சொல்லுகிறதை காதுள்ளவன் கேட்க கடவன்.
ம் ம்
ஜெயங்கொள்கிறவன் எவனோ அவனுக்கு தேவனுடைய பரதீசின் மத்தியில் இருக்கிற ஜீவ விருட்சத்தின் கனியை புசிக்க கொடுப்பேன் என்றெழுது.
பாருங்க, அப்போ பரலோக ராஜ்யத்துல காற்று குடிச்சு மட்டும் நம்ம இருக்க போறதில்ல. அங்க மன்னாவும் நமக்கு உண்டு. அங்க என்ன ஜீவ விருட்சத்துல இருக்கக்கூடியதான ஒவ்வொரு மாதமும் ஒவ்வொரு கனி தரக்கூடியதான அந்த பழங்களையும் பறித்து நீங்க என்ன செய்யலாம், சாப்பிடலாம். இப்ப இவ்வளவு காரியங்களும் ஆண்டவர் நம்மளை தூண்டுறார். ஏன் நீ மரண பரியந்தம் உண்மையாயிரு, மரண பரியந்தம் உண்மையாயிருன்னு சொல்லி நம்மளை தூண்டி நமக்கு ஆயத்தமாக்கி வைத்திருக்கா பரலோக ராஜ்யத்தில்.